என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். இன்று மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரக்காரங்களை பற்றி பார்க்கலாம். இந்த மிதுன ராசி புனர்பூசத்தில் பிறந்தவங்க உங்களுக்கு ஸோ அப்பா வகையில் நீங்கள் சின்ன வயசுலேருந்து நல்லா வளர்ந்துருப்பீங்க, சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. உங்கள் கூட பிறந்த சகோதர சகோதரிகள் எல்லாருமே இருப்பாங்க. சின்ன வயசில் கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்த மனிதருக்கும் கல்யாணத்துக்கு பின்னாடி இருக்கிற மனிதர்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சுயநலம் தனக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். தன்னுடைய குடும்பம், தன்னுடைய வீடு, மற்றவங்களுக்கு ஒரு விஷயத்தை நீங்கள் விட்டு கொடுக்க கூட யோசிப்பீங்க. இந்த புனர்பூசத்தில் பிறந்தக்கூடிய நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும். நீங்கள் உங்களுடைய மைனஸ் பாயிண்ட்டு யாருக்கும் ஒரு பைசா தராமல் இருக்கிறது தான். அதாவது வரவுக்கு மீறிய செலவு செய்யக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்குள்ளே இருக்கும். அதே மாதிரி திருமணம் ஆனதுக்கப்புறம் மாந்திரீகம் என்ற ஒரு விஷயம் உங்களை பாதிச்சிரும். இந்த மாந்திரீகம் ஒரு சில விஷயங்கள், அதாவது கல்யாணமாகி குழந்தையெல்லாம் இதானதுக்கப்புறம் கூட அந்த மனைவி விட்டு பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலையோ அல்லது கணவன் மனைவிக்குள்ள மிகப்பெரிய பிரச்சனை வந்து சில பேர் பிரிஞ்சு அதுக்கப்புறம் ஒன்று சேரக்கூடிய ஆட்களும் இருக்காங்க. உங்களுக்கு இந்த ஏன் இந்த மாந்திரீகமெல்லாம் பாதிக்கப்படுது? அதாவது இந்த புனர்பூசத்தில் பிறந்தவங்களுக்கு இயற்கையாகவே வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடிய எண்ணமும் இருக்கும், அல்லது குடும்பத்தை விட்டு வெளியில் போகக்கூடிய எண்ணம் இருக்குது. அதனால தான் இந்த புனர்பூசத்தில் பிறந்தவங்க திருமணத்திற்கு முன்னால் சில பரிகாரங்களை செஞ்சுட்டு கல்யாணம் பண்ணணும்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். உங்களுடைய மனைவி இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு புனர்பூசத்தில் பிறந்திருக்கீங்கன்னா ஏதாவது டிவோர்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஆகும். அப்படி ஆச்சு அப்படின்னா, அந்த டிவோர்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஆச்சு அப்படின்னா அந்த டிவோர்ஸுக்கு காரணம் முக்கியமாக ஒரு பெண்ணாக தான் இருக்கும். அந்த டிவோர்ஸ்க்கு இவங்க கணவன் மனைவியும் கரெக்டாக கரெக்டாக இருப்பாங்க. ஆனால் ஏன் சண்டை வருதுன்னே அவங்களுக்கு தெரியாது, எதுக்காக அந்த சண்டை போட்டாங்கன்னே தெரியாது. ஆனால் அந்த சண்டை அப்படியே பெருசாக பெருசாகி பெருசாகி கடைசியில் பார்த்தோம்னா இவன் தப்பு பண்ணா அவள் தப்பு பண்ணா அதனால டிவோர்ஸ் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதை யோசித்து பார்த்தோம்னா இந்த மனைவிக்கோ கணவனுக்கோ எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த பிரச்சனை மூன்றாவது நபர்களால் வரக்கூடிய பிரச்சனையாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, முக்கியமாக இந்த மாந்திரீகத்தினால நீங்கள் பாதிக்கப்படுறதுனால தான் இந்த டிவோர்ஸ் மாதிரி பிரச்சனையே வருது. உங்களுடைய இல்லத்தில், அதாவது புனர்பூசத்தில் பிறந்தவங்களுடைய குடும்பத்தில், மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய இல்லத்தில் இரண்டு தார அமைப்பும் இருக்கும். முக்கியமாக இவங்க புனர்பூசத்தில் பிறந்தவங்க அம்மா மேலே அவ்வளோ ஒரு உயிராக இருப்பாங்க, தன்னுடைய சகோதரி மேலே அவ்வளோ பாசமாக இருப்பாங்க. பெண்கள்னாவே இவங்களுக்குன்னு ஒரு தனி குணமே இருக்குங்க. நல்ல மனுஷங்க, இவங்கள மாதிரி பார்க்கறதுக்கு ஒரு ஆளே இருக்காது. ஆனால் ஒரு பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா அங்கே அந்த அந்த பிரச்சனை வந்து சரி பண்ண தான் பார்ப்பாங்க. ஆனால் நல்ல அறிவாளியை, நல்லா பேசக்கூடிய தன்மை, தனக்குன்னு ஒரு விஷயத்தை வந்து எதிர்கொள்ளக்கூடிய தன்மை எல்லாமே இருக்கும். ஆனால் இவங்களுக்கு ஆண் வாரிசு நிச்சயம் உண்டு. பெண் வாரிசு ஒன்று இவங்களுக்கு இருந்துச்சுன்னா நிச்சயம் இவங்க தப்பிச்சுக்குவாங்க. நன்றி. இரண்டாம் பா பாகத்தில் இன்னும் இந்த புனர்பூசத்தை பற்றி சில விஷயத்தை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.